வணக்கம் மக்களே. கம்ப்ளைண்ட் பண்ண போன rohit sharmaவையே திட்டி தீர்த்திருக்காங்க மும்பை அணியோட ஓனர் நீதா அம்பானி. இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மும்பை அணியை எதிர்கொண்ட பெங்களூரு அணி 12 ரன்கள் வித்தியாசத்துல த்ரில் வெற்றியை பெற்றிருக்காங்க. மும்பை வான்கடே மைதானத்துல நடைபெற்ற போட்டியில mumbai indians அணியை எதிர்கொண்டாங்க ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி. மும்பை அணியில பல நாட்களுக்கு அப்புறமா இணைஞ்சாரு அந்த அணியோட நட்சத்திர பவுலர் பும்ரா. இதனால ரெண்டாவது வெற்றியை எதிர்நோக்கி காத்துட்டு இருந்தாங்க மும்பை அணியோட ரசிகர்கள். டாஸ் வென்ற மும்பை அணி பந்து வீச்ச தேர்வு செஞ்சிருந்தாங்க. அதன்படி முதல்ல பேட்டிங் செய்ய களமிறங்கிய பெங்களூரு அணி 20 ஓவர்கள் முடிவுல 8 விக்கெட் இழப்புக்கு 221 ரன்கள் குவிச்சிருந்தாங்க. அந்த அணியில அதிகபட்சமா virat kohli 67 ரன்களையும், கேப்டன் ரஜத் படிதார் 64 ரன்களையும், ஜித்தேஷ் சர்மா 40 ரன்களையும் குவிச்சிருந்தாங்க. மும்பை அணி தரப்புல பும்ரா கட்டுக்கோப்பா பந்து வீசிய போதிலும் ட்ரெண்ட் போல்ட் 57 ரன்கள் விட்டு கொடுத்து 4 விக்கெட்ஸையும், தீபக் சஹார் 29 ரன்கள் விட்டு கொடுத்து 2 விக்கெட்ஸையும் இப்படின்னு ரன்களை வாரி வழங்கிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய மும்பை அணியில rohit sharma 17 ரன்கள் எடுத்து வழக்கம் போல ஏமாற்றிட்டாரு. அவரை தொடர்ந்து ரியான் ரிக்கல்டன் 17 ரன்களையும், will Jacks 22 ரன்களையும், சூரியகுமார் யாதவ் 28 ரன்களையும் எடுத்து சொற்ப ரன்கள்ல ஆட்டம் இழந்துட்டாங்க. 100 ரன்களை எட்டுறதுக்குள்ள 4 விக்கெட்டை மும்பை அணி இழந்த நிலையில ஆர்சிபி எப்படியும் ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற நிலை இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் களமிறங்கிய hardik pandya முதல் 7 பந்துகள்ல 36 ரன்களை அதிரடியா குவிச்சாரு. இன்னொரு பக்கம் தன்னோட அதிரடியை காட்டி வந்த திலக் வர்மா அரை சதம் அடிச்சிருந்தாரு. இதனால மேட்ச் கையை விட்டு போயிடும் அப்படின்ற நிலையில பரிதவிச்சிருந்தாங்க பெங்களூரு அணி. இந்த நிலையில வெற்றி பெற 18 பந்துகள்ல 42 ரன்கள் தேவைப்பட்ட நிலையில புவனேஸ்வர் குமாரோட ஸ்லோ பந்துல ஆட்டமிழந்தாரு திலக் வர்மா 56 ரன்களோட. அதுக்கடுத்த ஓவர்ல ஹர்திக் பாண்டியாவும் 42 ரன்கள்ல ஆட்டமிழக்க மும்பை அணியோட வெற்றி சிக்கலா போயிருச்சு. கடைசி ஓவர்ல 19 ரன்கள் தேவைப்பட குருணால் பாண்டியா பந்து வீசினாரு. அவரு 3 விக்கெட்களோட 6 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்த நிலையில 12 ரன்கள் வித்தியாசத்துல த்ரில் வெற்றி பெற்றாங்க ஆர்சிபி அணி. இதன் மூலமா மும்பை வான்கடே மைதானத்துல தொடர்ந்து தோல்விகளை தழுவி வந்த ஆர்சிபி அணி 10 வருஷத்துக்கு அப்புறமா த்ரில் வெற்றியை பெற்றிருக்காங்க. இந்த நிலையில தான் rohit sharma கடுப்போட தான் பெவிலியன்ல உட்கார்ந்து மேட்சையே பார்த்திருப்பாரு. மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாண்டியாவோட கேப்டன்சி சரியில்லை அப்படின்னு rohit sharma Nita Ambani கிட்ட பேசிருப்பாரு. அப்போ கடுப்பான நீதா அம்பானி, தோத்ததே உங்களாலதான், ஓப்பனிங் நம்ம டீம்ல சரியில்லை, நீங்க சரியா பெர்ஃபார்ம் பண்ணல, இப்போ virat kohli எல்லாம் எப்படி ஆடுறாரு, அப்படி இருக்கும்போது நீங்க நல்லா ஆடி இருந்தீங்க அப்படின்னா கடைசியில நம்ம கஷ்டப்பட தேவையே இல்ல, நம்ம தோத்த எல்லா மேட்ச்லயும் நீங்க சரியா பெர்ஃபார்ம் பண்ணல, அதனால பாண்டியாவை பத்திலாம் நீங்க குறை சொல்லாதீங்க, உங்க வேலையை நீங்க பாருங்க அப்படின்னு rohit sharma கிட்ட கடுமையா பேசியிருக்காங்க நீதா அம்பானி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.